ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம் வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய முருகப்பெருமானின் மந்திரம் பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக திகழக்கூடியவர் முருகப்பெருமான் என்று நாம் எல்லாருக்குமே தெரியும். முருகப்பெருமானை நினைத்து மனமுருகி நாம் செய்யக்கூடிய வேண்டுதல் சீக்கிரத்திலேயே நல்ல பலனை தரும். இருந்தாலும் ஒரு சிலருக்கு உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறாமல் போயிருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த ஒரு மந்திர வழிபாட்டை செய்வதன் மூலமாக உங்களோட வேண்டுதல் சீக்கிரமாகவே நிறைவேறும். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு பலவிதமான வழிமுறைகள் இருந்தாலும் முருகப்பெருமானின் மந்திரத்தை கூறி வழிபாடு செய்வது என்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. மந்திரத்தை கூறி வழிபாடு செய்வதை விட மந்திரத்தை கூறிக்கொண்டே எழுதி வழிபாடு செய்யும் பொழுது அதற்கு கூடுதல் பலன் கிடைக்கும். அப்படி எழுதுறது மூலமாக சீக்கிரத்திலேயே அந்த வேண்டுதல் நிறைவேறும். முருகப்பெருமானின் இந்த ஒரு மந்திரத்தை நாம் சொல்லிக்கொண்டே எழுதவும் போகிறோம். இந்த மந்திர வழிபாட்டை நாம் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு தான் தொடங்கணும். ஒருவேளை செவ்வாய்க்கிழமை நீங்கள் இந்த மந்திர வழிபாட்டை தொடங்க முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்திலேயோ அல்லது சஷ்டி திதியிலோ தொடங்கலாம். தொடர்ச்சியாக 21 நாட்கள் நாம் இந்த வழிபாட்டை செய்யணும். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது அசைவத்தை நம்ம தவிர்த்திடணும். அதே போல் பெண்கள் மாதவிடாய் காலங்களில் இந்த வழிபாட்டை தவிர்த்துடுங்க. கிட்டத்தட்ட முருகனை நினைத்து விரதமிருந்து செய்யக்கூடிய ஒரு வழிபாடாகவே நாம் இந்த வழிபாடை செய்யணும். அதற்காக உணவருந்தாமல் விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, சுத்தமாக இருந்தாலே போதும். இந்த மந்திர வழிபாட்டை நீங்கள் குறிப்பிட்ட நேரத்தில் தான் செய்யணும், குறிப்பிட்ட இடத்துல தான் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. எந்த இடத்துல இருந்து வேண்டுமானாலும் நீங்கள் இந்த மந்திர வழிபாட்டை செய்யலாம். எந்த நேரத்தில் வேண்டும்னாலும் செய்யலாம். இதற்காக தனியாக ஒரு நோட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த நோட்டில் முதல்ல உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை நீங்கள் எழுதணும். பிறகு முருகப்பெருமானின் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நீங்கள் 6 முறை எழுதணும். பிறகு அந்த நோட்டை எடுத்து நீங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. அடுத்த நாள் அதே நோட்டை எடுத்து முதல் நாள் நம்ம என்ன வேண்டுதலை மேலே எழுதணுமோ அந்த வேண்டுதலையே திரும்பவும் எழுதி 6 முறை முருகப்பெருமானோட இந்த மந்திரத்தை நீங்கள் எழுதணும். இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக 21 நாட்கள் ஒரே வேண்டுதலை நீங்கள் முன்வைத்து ஒவ்வொரு நாளும் 6 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் எழுதிட்டு வரணும். முக்கிய குறிப்பு என்னென்னா, வேண்டுதலை நீங்கள் முன்வைக்கும் பொழுது எதிர்மறை வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதாவது கடன் தீரணும், நோய் விலகணும், சண்டை இல்லாமல் வாழணும்னு சொல்லி எழுதாமல் நேர்மறையான வார்த்தைகளாக, அதாவது பணம் சேரணும், வேலை சீக்கிரமாக கிடைக்கணும், படிப்பில் சிறந்து விளங்கணும், ஒரு சொந்த வீடு கட்டணும், ஆரோக்கியமாக வாழணும், அதே போல் நாங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதணும். 21 நாட்கள் நிறைவடைந்த பிறகு நீங்கள் அந்த நோட்டை எடுத்துகிட்டு போய் முருகப்பெருமானோட பாதத்தில் வச்சுருங்க. அந்த வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறிய பிறகு அதை பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் கோவிலுக்கு சென்று வச்சுட்டு வந்துருங்க. நம் வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய முருகப்பெருமானின் மந்திரம்.
நம்முடைய நியாயமான வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருத்தருமே முருகப்பெருமானை நினைத்து இந்த மந்திர வழிபாட்டை செய்யும் பொழுது நம்மளுடைய முயற்சிக்கு ஏற்ற பலன் சீக்கிரத்திலே கிடைக்கும்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.